நம்ம பாடியில 60 to 70% water இருக்கு. தண்ணீர் உயிர் வாழ அத்தியாவசிய தேவையில ஒண்ணுதான். ஆனா ஒரு ஹெல்தி பர்சனுக்கு டெய்லி 8 கிளாஸ் ஒரு 3 லிட்டர் தண்ணி தேவையா பார்த்தா கண்டிப்பா இல்ல. வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். ஆயுர்வேதா பொறுத்தவரை எப்படி பசி எடுக்காம சாப்பிட்டா அஜீரண பிரச்சனை ஏற்படுமோ அதே போல தாகம் எடுக்காம தண்ணீர் குடிச்சா செரிமானத்துக்கு தேவைப்படுற அக்னி மந்தமாகி அஜீரண கோளாறு ஏற்படும். தாகம் இயற்கை அழைப்புகளில் ஒண்ணு. இது உடம்புக்கு தண்ணீர் தேவைன்னு ஏற்படுற சிக்னல். தாகம் எடுக்கும்போது கண்டிப்பா தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். ஒருவேளை குடிக்காம விட்டா உடல் மெலிவு, வறட்சி, மயக்கம், முகவாதம், காது கேளாமை, உடல் சோர்வு மற்றும் ஹார்ட் பிரச்சனை வர சான்ஸ் அதிகம். சிலர் டாக்டர் எனக்கு எப்பவுமே தண்ணீர் தாகம் எடுக்காது, இது நார்மலா கேக்குறாங்க. தண்ணீர் தாகமே எடுக்கலனா உடல்ல பித்தம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்க ஃபுட்ல சுக்கு, மிளகு, ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆர் இவங்கள வாட்டர்ல போட்டு பாயில் பண்ணி குடிக்க யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கும் நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.